நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய வீர விளையாட்டு வந்து மற்போர். மற்போர் என்பது மல் கூட்டல் போர். மல் என்பது வலிமையை குறிக்கும். மல் என்பது வலிமையை குறிக்கும். அதாவது இந்த போரில் வந்து படைக்கலன்கள், எந்த விதமான ஆயுதங்களும் இல்லை. படைக்கலன்கள் இல்லாம மல் என்பது வலிமையை குறிக்கும் இல்லையா? தன்னோட உடல் வலிமையால இருவர் மோதிக்கொள்ளும் போர் தான் மற்போர். இருவர் மோதிக்கொள்ளும் போர், தன்னோட உடல் வலிமையால இருவர் மட்டும் மோதிக்கொண்டு அதுல வெற்றி பெற்றதுல மல்லன் சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவாங்க? மல்லன். இதுல சிறந்து விளங்கினவங்கள மாமல்லன் என்று சொல்லுவோம். சரியா? பண்டை காலத்துல கூட இந்த போர் முறையானது இருந்ததா புறநானூற்று பாடல்ல கூட வருது. சரியா? இரண்டு பேர் கைகோத்து கொண்டு, இதனோட அடிப்படை விதி என்னவென்றால், இருவர் வந்து கைகோர்த்து கொண்டு தன்னோட தலையாலையும் காலாலையும் இடித்தும் உதைத்தும் விளையாடுவது தான் இது. சரியா? இந்த மற்போரானது பண்டை காலம் முதலே இருந்து வருதா? ஒவ்வொரு மாநிலத்திலையும் மற்போர் கழகம்னு இருக்குது. இந்த மற்போர் கழகத்தோடு மட்டும் இல்லாம ஒலிம்பிக் விளையாட்டிலும் மற்போரானது இடம்பெறுகிறது. இந்த மற்போர் மட்டும் நமக்கு வீர விளையாட்டு இல்லை, இன்னும் கபடி, இன்னும் ஏறு தழுவுதல், இந்த மாதிரி சிலம்பாட்டம் நிறைய இருக்கு இல்லையா? சரி, இவங்க எப்படி செய்யறாங்கன்னு பார்க்கலாமா? எந்த வித ஆபத்தும் இல்லாம விளையாடணும். கை தட்டுங்க. ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு. ஏந்திரு. அருமை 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 அருமை. அருமை அருமை அருமை.